வணக்கம், நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு five tips வந்து உங்களை லட்சாதிபதியாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஏழைகள் ஏழையாகவே இருக்கிறதுக்கு என்ன காரணம்? மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படியே தான் இருக்கிறோம், நெக்ஸ்ட் லெவலுக்கு போகவே முடியல. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதை பற்றி பார்க்கலாம். நம்பர் ஒன்று, சவால் அப்படின்றது இருக்கணும். அந்த ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்தால் மட்டும்தான், அந்த வெறி இருந்தால் மட்டும்தான் நம்ம பணக்காரர்களாக நம்மளுக்கு வழி செய்யும். ஒரு ஆறு மாதங்களில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் என்னால் சேமிக்க முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம அப்படியே வந்து பணம் சேமிக்க சேமிக்க நம்ம கற்றுக்க முடியும். இரண்டாவதாக வந்து சம்பளம் வந்த உடனே ஒரு தொகை வந்து வேற ஒரு அக்கௌண்ட்டில் போயிட்டணும். ஏன்னா அதிக பேர் வந்து எனக்கு சம்பளம் வந்த உடனே அப்படியே செலவாயிடுது சிஸ்டர், ஒரு ரூபா கூட இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அக்கௌண்ட் வந்து நம்ம எந்த அக்கௌண்ட் இருக்கணும்னா அந்த பேங்க்கில் வந்து நம்ம போட சொல்ல அந்த வந்து ஏடிஎம் கார்டு இருக்கக்கூடாது, ஃபோனில் ஆப் அப்படின்லாம் வந்து நம்ம வச்சுக்க கூடாது. சம்பளம் வந்த உடனே தனியாக சேவிங்காக ஒரு அக்கௌண்ட்டும் நம்ம செலவுக்காக ஒரு அக்கௌண்ட்டும் வச்சுக்கோங்க. மூணாவதாக வந்து செலவு வந்து குறைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிடுங்க. பணத்தை வந்து யார் சேமித்து வைக்கிறாங்களோ அவங்க வந்து பணம் வந்து கஷ்ட காலத்தில் கண்டிப்பாக அவங்கள காப்பாற்றும். இதுதான் உண்மை. யாரை வந்து கரெக்டாக சிக்கனமாக நம்ம சேமிச்சே வச்சு தான் ஆகணுன்ற முயற்சி பண்ணுறீங்களோ அவங்கள பணம் வந்து கை விடவே விடாது. இதுதான் வந்து என் அனுபவத்தில் உண்மை. நாலாவதாக வந்து உழைப்பு அப்படின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தர்கிட்டையும் அது இருந்தால் நம்மக்கிட்ட வருமானம் அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக வரும். அந்த வருமானத்தை சே தேவையான அளவு வந்து செலவு செய்கிறது. அது கூட என்ன பண்ணணும்னா அதிகமான சேமிப்பு இருக்கணும். நம்ம எல்லா பணமும் செலவே ஆயிடுது அப்படின்னா நம்ம செய்கிற செலவு வந்து எல்லாம் தேவையான செலவா அப்படின்னு யோசனை பண்ணுங்கள். அது பண்ணாலே நீங்கள் அதிகமான பணம் வந்து நீங்கள் சேமிக்க முடியும். ஐந்தாவதாக வந்து திட்டமிட்டு உழைப்பு. இப்போ நம்ம எல்லாருமே உழைக்கிறோம், ஆனால் திட்டமிட்டு யார் உழைக்கிறோம் அப்படின்றதான் இருக்குது. இப்போ நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்கிறோம், நம்ம ஏதாவது ஒரு சம்பளம் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே செய்கிறோம். ஆனால் ஒருத்தர் என்ன செய்யணும் அப்படின்னா இரண்டு இரண்டு தொழில்கள் அப்படின்னு ஒன்று இருக்கணும். இப்போ நான் காலையில் போய் சாயங்காலம் தான் வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வேலை செய்கிறோம், அதுக்கான ஒரு சம்பளம் வரும். அந்த சம்பளமே வச்சுக்கிட்டு நான் கஷ்டத்திலே இருக்கேன், எனக்கு வந்து அதிகமான வருமானம் வரல அப்படின்னு யோசிக்கிறதுன்றது யார் தவறு சொல்லுங்கள்? நம்ம தவறு தான். நான் ஆறு மணிக்கு வந்துடுறேன்னா அதுக்கப்புறம் ஆறு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நம்ம வீட்டில் சும்மா தான் இருப்போம். அந்த டைமில் நம்மளால் எதனால் பிஸ்னஸ் பண்ண முடியுமா, அதிக வருமானம் நம்மளால் ஈட்ட முடியுமா அப்படின்னு பார்க்கணும். பார்ட் டைம் ஜாப் இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா யோசித்து செயல்படணும் அப்படின்றது நீங்கள் தான் யோசிக்கணும். நம்ம என்ன பண்ணால் நம்மளுக்கு அதிகமான வருமானம் வரும், நம்ம கஷ்டப்படுறதுக்கு ரெடியாக இருக்கும், அதை திட்டமிட்டு என்ன மாதிரி கஷ்டப்படணும், இல்லை செய்கிற வேலையிலே நம்மளுக்கு அதிகமான இன்கம் வரா மாதிரி இந்த ஓட்டி செய்கிற மாதிரி ஏதாவது வருதா, போடா எவ்வளோ சம்பாதிச்சாலும் இவ்வளோ தான் அப்படின்னு நினைக்காம அதிக சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பணக்காரர் ஆவது உறுதி. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளாக கூட உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, நிதி நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, எனக்கு கஷ்டம், கஷ்டத்து மேலே கஷ்டம், பணப்பிரச்சனை, இது எல்லாருமே நம்ம சொல்கிற வார்த்தைகள் தான். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரே காரணம் என்னன்னா சரியான சம்பளம் இல்லாதனால தான். இப்போ ஒரே தொழிலை வச்சுட்டு நம்ம சம்பளம் இல்லை, எனக்கு சரியான சம்பளம் இல்லை, அதிகமான செலவு வருது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், சுயதொழில் ஒன்று இங்கே ஏதாவது ஒன்று பண்ணணும், அதிக சம்பளம் வர அதிக நேரம் உழைக்கணும். இதெல்லாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த பொருளாதார நெருக்கடி, கஷ்டம், பணப்பிரச்சனை அப்படின்றது வராது. வீட்டிலிருந்து ஏதாவது தொழில் பண்ண முடியுமா, இல்லை வீட்டிலிருந்து பெண்கள் ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து யோசிக்கணும். அதுக்கப்புறம் அதிக முதலீடு இல்லாமல் நம்ம என்ன செய்ய முடியுமோ அப்படின்னு யோசிங்க. அப்போ அதிக வருமானம் வர்றதுனால நம்ம கூடிய சீக்கிரம் லட்சாதிபதி ஆக்கும் நம்மளை. நம்ம வருமானம் குறைவாக இருக்குது, நான் சீக்கிரம் பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்னா யாராலுமே முடியாது. யோசிங்க, யோசித்து நீங்கள் செயல்படுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு இன்னும் உங்களுக்கு தொடரும்.